சேத்திரபால கிராமத்தில் மகான் உரிகட்டி சுவாமிகள் ஜீவசமாதி உள்ளிட்ட ஐந்து கோயில்களில் ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே சேத்திரபாலபுரம் கிராமத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மகான் உருகட்டி சுவாமி வசித்து வந்தார். பக்தர்களிடம் பெறும் உணவை சுரை குடைகட்டியில் கட்டி உத்திரத்தில் தொங்கவிட்டு வைக்கும் இவர் அந்த உணவை நோய் பாதிப்புடன் தன்னை தேடி வருபவர்களுக்கு அளித்தபோது அந்த உணவை உட்கொள்ளும் பக்தர்கள் நோய் பாதிப்பு வெகு விரைவாக நீங்கப்பட்டதால் அவரை உரிகட்டி சுவாமி என போற்றி அழைத்தனர். இவர் சேத்தியாபாலபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜீவசமாதி அடைந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து அந்த இடத்தில் இவருக்கு கோயில் எழுப்பி பக்தர்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பிரசித்த பெற்ற மகான் உரிகட்டி சுவாமிகள் ஜீவசமாதி கோயில் அதே கிராமத்தில் அமைந்துள்ள விநாயகர், மகாமாரியம்மன், செல்லியம்மன் மற்றும் பூஷ்ண புஷ்கலாந்தவக சமேத ஐயனார் கோயில் ஆகிய ஐந்து திருக்கோயில்களில் மகா கும்பாபிஷேகம் இன்று ஒரே நேரத்தில் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவிலின் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி யோமத்துடன் யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைத்து இருபத்தி எட்டாம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகத்துக்கான இன்று நான்காம் கால யாகசாலை நிறைவு பெற்று பூரணாதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மேளவாத்தியங்கள் மூலம் யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்து விமான கும்பத்தை அடைந்து கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.